ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 136, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் 1 நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14 வசனம் 1. நிகழ்ச்சிக்கு போகலாம். வழக்கம் போல் இயேசு தம் சீடர்களுக்கு சற்று முன்னால் நடந்து சென்று கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று சீடர்களிடம், இந்த சாலை உங்களுக்கு பழக்கமானதா என்று கேட்டார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, இதுதான் அந்த சாலை, ஆனால் வீடு எங்கே இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. எளிய மக்களின் ஒரு சிறிய வீட்டை அவர்கள் கண்டார்கள். ஒரு சிறு பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தாள். இயேசு அவளை பார்த்து, உனக்கு சமாதானம் சிறு பெண்ணே என்றார். அந்த சிறு பெண் இயேசுவை பார்த்து, உங்களுக்கு சமாதானம், உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். இயேசு அவளிடம், கொஞ்சம் தகவல் வேண்டும், பரிசேயரான இஸ்மாயேலின் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அந்த சிறுபெண் இயேசுவை பார்த்து, நீர் தவறான சாலையில் வந்திருக்கிறீர். நீர் சாலை சந்திப்பு வரையிலும் திரும்பி சென்று சூரியன் மறையும் திசையில் செல்லும் சாலையில் செல்ல வேண்டும். ஆனால் அது ஒரு நீண்ட பாதை, மிக நீளமானது, அதிக தூரம் நடக்க வேண்டும். ஏதாவது உணவு அருந்தினீரா? குளிராய் இருக்கிறது. வெறும் வயிற்றில் குளிர் இன்னும் அதிகமாக தெரியும். நீர் விரும்பினால் உள்ளே வாரும். நாங்கள் ஏழைகள்தான், ஆனால் நீரும் கூட பணக்காரர் அல்ல. இருக்கிற வசதியை நீர் பயன்படுத்தி கொள்ளலாம், வாரும் என்று சொல்லி அவள் அம்மா என்று கத்தினாள். 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வாசலில் வந்தாள். சோகமாக இருந்தாள். அந்த பெண் இயேசுவை பார்த்து, உள்ளே வாரும், நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, நான் உமக்கு ரொட்டியும் பாலும் தருவேன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நான் தனியாக இல்லை, என்னோடு இந்த நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று அப்போஸ்தலர்களை சுட்டி காட்டினார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, அவர்கள் எல்லோரும் உள்ளே வரட்டும். நான் உபசரிக்கிற திரு பயணிகளோடு கடவுளின் ஆசீர்வாதம் வரக்கடவது என்றாள். இயேசுவும் அப்போஸ்தலர்களும் உள்ளே சென்றார்கள். துருப்பிடித்த பெட்டிகளின் மேல் அமர்ந்தார்கள். அந்த பெண் எல்லோரையும் பார்த்து, ஒரு நிமிடத்தில் நான் ஏதாவது தயார் செய்து விடுகிறேன். இன்னும் விடியற் காலமாகத்தான் இருக்கிறது. நான் இன்னும் எதையும் ஒழுங்குபடுத்தவில்லை. என்னை மன்னியுங்கள் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நீ தனியாகவா இருக்கிறாய் என்று கேட்டார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, எனக்கு திருமணமாகி 7 பிள்ளைகள் இருக்கிறார்கள். முதல் 2 பேர் இன்னும் நயீனில் உள்ள சந்தையில் இருக்கிறார்கள். அவர்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாததால் அவர்கள் போக வேண்டி இருக்கிறது. இது ஒரு மிக துயரமான சூழ்நிலை. பெண் குழந்தைகள் எனக்கு உதவுகிறார்கள். இவன்தான் கடைசி பிள்ளை என்று ஒரு சிறுவனை காட்டினாள். சிறுவன் இயேசுவிடம், நீங்கள் யார் என்று கேட்டான். இயேசு சிறுவனிடம், நான் இயேசு என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, நீங்கள் எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, உலகின் சாலைகள் வழியாய் போய்க் கொண்டிருக்கிறேன் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, எதற்காக என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, நல்ல குழந்தைகளையும் வேத பிரமாணத்திற்கு பிரமாணிக்கமுள்ள மனிதர்கள் இருக்கும் வீடுகளையும் ஆசீர்வதிப்பதற்காக என்றார். அந்த பெண் சிறுவனும் இயேசுவும் பேசிக் கொண்டிருக்கும் போது யூதாசிடம், உம் நண்பர் யார் என்று கேட்டாள். யூதாஸ் அவளை பார்த்து, அவரே கலிலேயாவின் ராபி நாசரேத்தூர் இயேசு, உனக்கு தெரியாதா பெண்ணே என்று கேட்டான். அந்த பெண் யூதாசை பார்த்து, இது ஒதுக்குப்புறமான சாலை, நானோ ஏகப்பட்ட துயரங்களோடு இருக்கிறேன். ஆனால் அவற்றை பற்றி நான் அவரிடம் பேச முடியுமா என்று கேட்டாள். யூதாஸ் அவளிடம், நீ தாராளமாக பேசலாம் என்றான். அந்த பெண் இயேசுவை பார்த்து, இயேசுவே, என் கணவர் மீது இரக்கமாயிரும் என்று கதறினாள்.
இயேசு எழுந்து நின்று கருணையோடு, நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, அவர் மிகவும் சுகவீனமாய் இருக்கிறார், மிகவும் வீங்கி போய் இருக்கிறார், வேலை செய்வதற்கு அவரால் குனிய முடியவில்லை, மூச்சு திணறுவதாலும் தள்ளாட்டத்தாலும் அவரால் ஓய்வெடுக்க முடியவில்லை, எங்களுக்கு இன்னும் சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நான் அவனை குணப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஆனால் என்னிடமிருந்து ஏன் அதை விரும்புகிறாய் என்று கேட்டார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஏனென்றால் நீர் நீராக இருப்பதால் தான் நான் உம்மை அறிந்திருக்கவில்லை. ஆனால் மக்கள் உம்மை பற்றி பேசுவதை நான் கேட்டேன். 3 முறை நயீனிலும் கானாவிலும் உம்மை நான் தேடிய பிறகு என் நல்லதிர்ஷ்டம்தான் உம்மை என் வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறது. அதில் 2 தடவைகள் என் கணவர் என்னோடு இருந்தார். வண்டியில் பயணம் செய்வது அவரை மிகவும் துன்புறச் செய்கிறது என்றாலும் அவர் உம்மை தேடிக் கொண்டிருந்தார். இப்போதும் கூட அவர் தம் சகோதரனோடு சென்றிருக்கிறார். ராபி திபேரியாவை விட்டு புறப்பட்ட பிறகு செசாரியா பிலிப்பியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அவர் அங்கே சென்று உமக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நான் செசாரியாவுக்கு போகவில்லை, பரிசேயனாகிய இஸ்மாயேலை பார்க்க செல்கிறேன். அதன் பின் நான் யோர்தானை நோக்கி செல்வேன் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஒரு நல்ல மனிதராகிய நீர் இஸ்மாயிலிடம் செல்கிறீரா என்று கேட்டாள். இயேசு அவளை பார்த்து, ஆம் செல்கிறேன், ஏன் அப்படி கேட்டாய் என்று கேட்டார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஏனென்றால் ஆண்டவரே, நாங்கள் தீர்ப்பிடக் கூடாது என்றும் நாங்கள் ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் நேசிக்கவும் வேண்டும் என்று நீர் போதிக்கிறீர் என்று எனக்கு தெரியும். உம்மை நான் இதற்கு முன் கண்டதே இல்லை. ஆனாலும் உம்மை பற்றி என்னால் முடிந்தவரை அதிகமாக கற்றுக்கொள்ள முயன்றிருக்கிறேன்.
குறைந்தது ஒரு தடவையாவது நீர் பேசுவதை கேட்க எனக்கு அருளும்படியாக நித்திய பிதாவிடம் நான் ஜெபித்திருக்கிறேன். உமக்கு வேதனை தருகிற எதையும் செய்ய நான் விரும்பவில்லை. ஆயினும் இஸ்மாயேலை தீர்ப்பிடாமல் இருக்கவும் அவனை நேசிக்கவும் ஒருவனால் எப்படி முடியும்? அவனுக்கும் எனக்கும் பொதுவானது எதுவும் இல்லை. அதனால் அவனை நான் மன்னிக்க எதுவும் இல்லை. தனது வேகமான வண்டிகளில் அவன் எங்களை கடந்து செல்கிற பொழுது எங்கள் மேல் தெறிக்கிற சேறையும் தூசியையும் நாங்கள் உதறி விடுவது போலவே தன் வழியில் எங்கள் தரித்திரத்தை சந்திக்கும் போது அவன் எங்களிடம் சொல்கிற ஆணவமிக்க வார்த்தைகளையும் நாங்கள் உதறிவிடுகிறோம். ஆனாலும் அவனை நேசிப்பதும் அவனை தீர்ப்பிடாமல் இருப்பதும் மிகவும் கடினம். அவன் மிக மோசமானவன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, மிக மோசமானவனா? யாருக்கு என்று கேட்டார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, எல்லோருக்கும். அவன் தன் ஊழியர்களை அடக்கி ஒடுக்குகிறான், அநியாய வட்டிக்கு கடன் கொடுக்கிறான், இரக்கமின்றி பணத்தை திரும்ப பிடுங்கிக் கொள்கிறான், தன்னை மட்டுமே அவன் நேசிக்கிறான். நாட்டுப்புறத்தில் அவனே எல்லோரிலும் அதிக கொடூரமான மனிதன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, எனக்கு தெரியும், நீ உண்மையைத்தான் சொல்லி இருக்கிறாய் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, நீர் அவனிடம் போகத்தான் போகிறீரா என்று கேட்டாள். இயேசு அவளை பார்த்து, அவன் என்னை அழைத்தான் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, அவனை நம்பாதீர் ஆண்டவரே, அவன் நேசத்தின் காரணமாக இதை செய்யவில்லை, அவனால் நேசிக்க முடியாது. உம்மால் சற்று நிறுத்திவிட்டு, உம்மால் அவனை நேசிக்க முடியாது என்றாள். இயேசு அவளை பார்த்து, நான் பாவிகளையும் நேசிக்கிறேன் பெண்ணே, இழக்கப்பட்டவர்களை ரட்சிக்கவே நான் வந்தேன் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஆனால் நீர் அவனை ரட்சிக்க மாட்டீர். ஓ, தீர்ப்பிடுவதற்காக என்னை மன்னியும். உமக்கு தெரியும், நீர் செய்கிற எல்லாமே நல்லவையாக இருக்கின்றன.
என் அபத்தமுள்ள நாவை மன்னியும், என்னை தண்டியாதேயும் என்றாள். இயேசு அவளை பார்த்து, உன்னை நான் தண்டிக்க மாட்டேன், ஆனால் திரும்பவும் இப்படி செய்யாதே. தீய மனிதர்களையும் நேசி, அவர்களுடைய தீய நன்மைக்காக அல்ல, மாறாக அவர்கள் மனம் திரும்பும்படி அவர்களுக்கு இரக்கம் அருளப்படுவது நேசத்தின் வழியாகத்தான். நீ நல்லவளாய் இருக்கிறாய், இன்னும் அதிக நல்லவளாக விரும்புகிறாய். நீ சத்தியத்தை நேசிக்கிறாய். வேத பிரமாணத்தின்படி விருந்தினர்களிடமும் பயணிகளிடமும் நீ கருணை உள்ளவளாக இருப்பதாலும் உன் குழந்தைகளை அதற்கேற்றபடி வளர்த்திருப்பதாலும் தாம் உன்னை நேசிப்பதாக உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிற அந்த சத்தியமானவர் கூறுகிறார். கடவுளே உன் சன்மானமாக இருப்பார். என்னை சந்திக்க விரும்புகிற தனது அநேக நண்பர்களுக்கு தன்னை காட்டும்படி என்னை அழைத்திருக்கிற இஸ்மாயிலிடம் நான் போக வேண்டும். தற்செயலாக தன் வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிற உன் கணவனுக்காக இனியும் என்னால் காத்திருக்க முடியாது. ஆனாலும் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாய் இருக்கும்படியும் உடனடியாக இஸ்மாயேலின் வீட்டிற்கு வரும்படியும் அவனிடம் சொல். நீயும் வர வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நான் அவனை குணப்படுத்துவேன் என்றார். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஓ ஆண்டவரே என்று இயேசுவின் பாதங்களில் முழங்காலிட்டு புன்னகையோடும் அழுதபடியும் அவரை பார்த்து, ஆனால் இன்று ஓய்வு நாள் ஆயிற்றே என்றாள். இயேசு அவளை பார்த்து, எனக்கு தெரியும், அதை பற்றி இஸ்மாயேலிடம் ஒன்று சொல்வதற்கு இன்று ஓய்வு நாளாக இருப்பது எனக்கு தேவையாய் இருக்கிறது. நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு நிச்சயமான தவறாத நோக்கத்திற்காக செய்கிறேன். பயப்படுகிறவர்களும் இறுதியான ஒரு சேதத்தை தவிர்க்கும்படியாக மனித சௌகரியத்திற்கு ஏற்றபடி நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்களுமாகிய என் நண்பர்களே, உங்களையும் சேர்த்து எல்லோரும் இதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் நேசத்தால் வழிநடத்தப்படுகிறீர்கள், எனக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் நேசிக்கிறவர்களை இன்னும் அதிக நல்ல முறையில் நீங்கள் நேசிக்க வேண்டும். கடவுளின் விருப்பங்களை முன்னால் வைத்து நீங்கள் நேசிக்கிறவர்களின் விருப்பங்களை பின்னால் வையுங்கள். பெண்ணே, நான் இப்போது போக வேண்டும். நான் உனக்காக காத்திருப்பேன். கடவுளும் அவருடைய பிரமாணம் நேசிக்கப்படுவதும் திருமணம் மதிக்கப்படுவதும் குழந்தைகள் பரிசுத்தமாக வளர்க்கப்படுவதும் அயலான் நேசிக்கப்படுவதும் சத்தியம் தேடப்படுவதுமாகிய இந்த வீட்டில் சமாதானம் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. போய் வருகிறேன். அந்த வீட்டில் உள்ள சிறுவன் வழிகாட்ட குறுகலான பாதை வழியாக இயேசு இஸ்மாயேலின் வீட்டிற்குள் சென்றார். வேலையாட்கள் இயேசுவை வரவேற்றார்கள். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, போதகரே, என் வீட்டிற்கு உம்மை வரவேற்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, இஸ்மாயேல் பெண் பாபி, உமக்கு சமாதானம். என்னை பார்க்க விரும்பினீராமே, இதோ இருக்கிறேன். ஏன் என்னை தேடினீர் என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, உம்மை என்னோடு கொண்டிருக்கும் மாட்சி எனக்கு கிடைக்கும்படியாகவும் என் நண்பர்களுக்கு உம்மை அறிமுகப்படுத்தும்படியாகவுமே நீர் என் நண்பராக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவது போல அவர்களும் உம் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, இஸ்மாயேல், நான் எல்லாருக்கும் நண்பனாக இருக்கிறேன் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் அறிவேன், ஆனால் பாரும், உயர்ந்த நிலையில் உள்ள நண்பர்களை கொண்டிருப்பது புத்திசாலித்தனமானது. நானும் என் நண்பர்களும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இதை உம்மிடம் சொல்வதற்கு மன்னியும். ஆனாலும் எனக்கு உமக்கு உதவக்கூடியவர்களை நீர் வெகுவாக உதாசீனப்படுத்தி விடுகிறீர் என்றான். இயேசு அவனை பார்த்து, நீரும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவரா ஏன் என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, ஆம், நான் அவர்களில் ஒருவன்தான். ஏனென்றால் நீர் எனக்கு பிரமிப்பூட்டுகிறீர். உம்மை என் நண்பராக கொண்டிருக்க நான் விரும்புகிறேன் என்றான்.
இயேசு அவனை பார்த்து, நண்பராகவா? அந்த வார்த்தைக்கு நான் தருகிற அர்த்தம் என்னவென்று உமக்கு தெரியுமா இஸ்மாயேல்? அநேகருக்கு நண்பன் என்பது அறிமுகமாகி இருப்பது, சிலருக்கு அது கூட்டாளியாய் இருத்தல், சிலருக்கு அது ஊழியன் என்று பொருள் தருகிறது. என்னை பொறுத்தவரை அதன் அர்த்தம் பிதாவின் வார்த்தைக்கு பிரமாணிக்கமாய் இருத்தல் ஆகும். அப்படி இராதவன் என் நண்பனாய் இருக்க முடியாது, நானும் அவனுக்கு நண்பனாய் இருக்க முடியாது என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் பிரமாணிக்கமாய் இருக்க விரும்புவதால் தான் உமது நட்பை நாடுகிறேன். போதகரே, நீர் என்னை நம்பவில்லையா? பாரும், இதோ எலேயசார் வருகிறார். மூப்பர்களிடம் நான் உம்மை எப்படி ஆதரித்து பேசினேன் என்று அவரிடம் கேளும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 136, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் 1 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சி நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் 2 அடுத்த நிகழ்ச்சியில் பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.